புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும். பக்தி இயக்கம் தொடக்கங்கள். பக்தி இயக்கம் தொடங்குனதை பற்றி பார்க்கலாம். பக்தி இயக்கம் அல்லது வழிபாட்டு முறையிலான புத்தெழுச்சி தமிழகத்தில் கிபி 7ஆம் நூற்றாண்டை ஒட்டி தொடங்கிற்று. ஸோ பக்தி இயக்கம் அல்லது வழிபாட்டு முறையிலான புத்தெழுச்சி தமிழகத்தில் எப்போ தொடங்குச்சு அப்படின்னா கிபி 7ஆம் நூற்றாண்டில் தொடங்குச்சு. அப்புத்தெழுச்சி ஆண் பெண் கடவுளர்களின் பெயர்களை தொடர்ந்து ஓதுதல், கடவுளர்களை புகழ்தல், பாடுதல், மத சின்னங்களை அணிந்து கொள்வது அல்லது அடையாள சின்னங்களை சுமந்து செல்வது, கடவுளுடன் தொடர்புடைய புனித தலங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வது என்பனவற்றை உள்ளடக்கியதாக இருந்தது. ஸோ பக்தி இயக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆண் பெண் கடவுள்களுடைய பெயர்களை தொடர்ந்து ஓதுறது, கடவுள்களை புகழ்ந்து பாட்டு பாடுறது, மத சின்னங்களை அணிஞ்சிக்கிறது அல்லது மத சின்னங்களுடைய அடையாளமாகவே சுமந்து செல்றது, கடவுளோடும் தொடர்புடைய புனித தலங்களுக்கு அதாவது ராமேஸ்வரம், காசி அந்த மாதிரி ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வது, இதெல்லாம் வந்து உள்ளடக்கியதான் அந்த பக்தி இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தனக்கு சொந்தமான கடவுளை வழிபடும் பக்தனுக்கும் அக்கடவுளுக்கும் இடையிலான பரஸ்பர உணர்வு ரீதியிலான பற்றுதலுக்கும் அன்பிற்கும் பக்தி இயக்கம் சிறப்பு முக்கியத்துவம் கொடுத்தது. ஸோ பக்தி இயக்கம் எதுக்கு சிறப்பு முக்கியத்துவம் கொடுத்தது அப்படின்னா தனக்கு சொந்தமான அந்த கடவுளை வழிபடும் பக்தனுக்கும் கடவுளுக்கும் இடையிலான பரஸ்பர உணர்வு ரீதியிலான பற்றுதலுக்கும் அன்புக்கும் முக்கியத்துவம் கொடுத்தது. ஸோ கடவுளுக்கும் மனிதனுக்கும் உணர்வு ரீதியிலான பற்றுதலுக்கும் அன்புக்கும் பக்தி இயக்கம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தது.